Hi everybody, Coolie படத்தின் ஃபைட் சீக்வன்ஸ் பெரும் பேசு பொருளாக மாறும். தலைவர் செய்த அதகலத்தால் மிரண்டு போன ஸ்டண்ட் மாஸ்டர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். போகிறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar rajinikanth அவர்கள் கூலி படத்துல அதிரடியா ஸ்டண்ட் காட்சிகளை நடிச்சிருக்காரு அப்படின்றது நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். இப்போ அதை கன்ஃபார்ம் பண்ண விதமா எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், superstar rajinikanth அவர்கள் கூலி படத்துல டூப்பே போடல அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ தலைவர் ஸ்டண்ட் காட்சியில நடிக்கும் போது தலைவர் சும்மா அதகாலம் பண்றாரு. லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு பக்கு பக்கு. ஏன்னா ரொம்ப ஒரு ரிஸ்கான ஷாட்டா. லோகேஷ் கனகராஜ் ஒரே புடிவாதமா நீங்க டூப்பு தான் போட்டாகணும், இதுக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா தலைவர் இல்லவே இல்லை, நான் டூப் போட்டுக்க மாட்டேன், நீங்க வேணா ஒரு ரிஹர்சல் பண்ணுங்க, டென்ட் கோரியோகிராஃபரை கூப்பிடுங்க, அவரு என்ன பண்ணணும்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க, நான் செஞ்சு காட்டுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே பண்ணலாம், இல்லைன்னா கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு அறமனதோட தான் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒத்துக்கொண்டு இருக்கிறார். ஏன்னா கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு சொந்தக்காரர் தலைவர். ஏற்கனவே ஒன்னும் செய்யாத பொழுதும் அவரு இது பண்ணிட்டாரு அது பண்ணிட்டாருன்னு நிறைய சமூக வலைதளங்கள்ல பேச்சா இருந்துச்சு. அதனால இது ரிஸ்கான ஷாட்டு சார் அப்படின்னு ரொம்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணியும் தலைவர் கேட்கவே இல்லையாம். இல்ல நான் செஞ்சே ஆவேன் அப்படின்னு தலைவர் மிரட்டி இருக்காராம். இதை பார்த்த கோரியோகிராஃபர் ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் மிரண்டு போயிட்டாங்களாம். என்னப்பா இது, எழுபத்தி நாலு வயசுல ஒரு மனிதர் இப்படிலாம் செய்ய முடியுமா அப்படின்னு வியக்க வைக்கும் விதமா அந்த ஃபைட் அமைஞ்சிருக்கான். அதனால கோரியோகிராஃபர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுங்களா, அந்த நேச்சுரலான தலைவருடைய ஃபைட்டை நேச்சுராவே எடுத்திருக்காரு. அதாவது கேமராவை எப்படியெல்லாம் ஆங்கிள் வச்சு தலைவர் உண்மையாலும் பண்றாரு, அவர் வந்து டூப்பு போடல. ஏன்னா ஜெயிலர் டூல டூப்பு கூப்புன்னு எல்லாம் உதார விட்டானோ தெரியுங்களா, அவனுங்களெல்லாம் வந்து செருப்படி பதிலா கொடுக்கறதுக்காக தலைவர் டூப் இல்லாத பண்றாரா அப்படின்னு அந்த லோகேஷ் கனகராஜ் அப்படி ஒரு மரணமா ஆங்கிள் இந்த படத்தை எடுத்திருக்காரு. அவங்க சொல்லக்குள்ளே பாத்தீங்கன்னா இந்த படத்தை நம்ம பார்க்கணும், எப்படி தலைவர் டூப் இல்லாம இந்த ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, ஆர்பார் பேக் டிராப்ல, அதாவது ஆர்பார்ல வந்து ஃபைட் சீக்வன்ஸ் ஒரு எட்டுல இருந்து பத்து நாளுக்கு அந்த ஃபைட் சீக்வன்ஸ் தலைவர் பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு வெறித்தனமான ஃபைட்டா. ஏன்னா இது வரைக்கும் ஆர்பார் பேக் டிராப்ல இவ்வளோ நாள் ஷூட்டிங், அதாவது ஸ்டண்ட் காட்சிகள் எடுத்த சரித்திரமே கிடையாது. இதுக்கு முன்னாடி தலைவருடைய படம் தீ படம் அந்த மாதிரி நிறைய பேக்ரவுண்ட் அந்த ஆர்பார் பேக் டிராப்ல எடுத்திருப்பாங்களாம். ஆனா superstar Rajinikanth அவர்கள் இந்த படத்துல பாத்தீங்கன்னா எட்டுல இருந்து பத்து நாள் வரைக்கும் அந்த ஆர்பார் பேக்டிராப்ல ஃபைட் சீக்வன்ஸ்ல ஈடுபட்டிருக்காங்க. இந்த படத்துடைய ஃபைட் சீக்வன்ஸ் இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றுல காணாத ஒரு காட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு அதகலம் பண்ணியிருக்காராம் கூலி படத்துல ஃபைட்ல. அது மட்டும் இல்லைங்க, கூலி பட அந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்காக அவரு தன்னுடைய பாடி ஃபிட்னஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னாலே தெரியும், ஜெயிலர் டூ ஷூட்டிங்ல போனப்ப ஒரு முடுக்கா தான் இருப்பாரு. பாடியெல்லாம் அப்படியே டெவலப் பண்ணா ஒரு மாதிரி எப்படி இருக்கும், அப்படி ஒரு காட்சி தான். நீங்க பார்க்கலாம், நீங்க பார்க்கலாம். இப்போ தலைவருடைய வீடியோக்கெல்லாம் போய் பாருங்க. அந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்காகவே ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பாடி ஃபிட்னஸை தலைவர் ஒர்க் அவுட் பண்ணி சும்மா தெறிக்க விட்டுருக்காராம் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. வெயிட் பண்ணி இருந்து பார்ப்போம். இவங்க சொல்றதை பார்த்தாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. சாதாரணமாவே தலைவர் ஃபைட் பண்ணாலே அது மாசா இருக்கும். தலைவர் இப்படியெல்லாம் எஃபெக்ட் பண்ணி டூப்பே இல்லாம இப்படியெல்லாம் மரண மாஸ் அதகலம் பண்ணியிருக்காராம். கண்டிப்பா இந்த தமிழ் சினிமா வரலாற்றிலேயே காணாத ஒரு ஃபைட் சீக்வன்ஸா இருக்கும். இந்த ஃபைட்டை பத்தி எல்லாரும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க தலைவருடைய அந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்காக? நானும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க சொல்லக்குள்ளே பாத்தீங்கன்னா அவ்வளோ கூஸ்பம்ஸா இருக்கு. தலைவர் பண்ணாத, தமிழ் சினிமா காணாத ஒரு ஃபைட் சீக்வன்ஸ். தலைவர் தான் ஃபைட்னாலே அது மாஸ். இது பயங்கர மாசா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.